நிச்சயமா நல்ல விஷயம் அண்ணா உண்டு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, குற்றம் செய்யப்படாத ஒருத்தன் வந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியது வந்து அவருக்கு ஒரு கொடுக்கப்படாத தண்டனை உண்டு. ஆனா நிச்சயமா அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு கட்டாயம் நீங்க செய்யலுமெண்டா செய்யுங்க.
இல்லை, அது நிச்சயம் நிச்சயம் அதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. வெளிவரும் வெகு விரைவில். ஓகே.
ஈழ நிசான் அண்ணன் லைவ்ல வெளியே நின்று போனேன். அவர் காசு மோசடி செய்யலைன்னு தான் கதைக்கிறார். அந்த தங்கச்சிக்கு கதைச்சது மட்டும் தான் பிரச்சனை அவங்களுக்கு.
இல்ல உண்மை தம்பி, உண்மை சகோதரமே.
அவர் கதைச்சவர், அவர் வாயாலே கதைச்சார். நான் வெளியே நின்று பேசிட்டு பார்த்து நின்றேன் அப்படி சொல்றாரு.
இல்ல
அவர் காசு மோசடி செஞ்சதே இல்லை.
நானும் நிசான் அண்ணா அந்த லைவ் வந்து வெளியேண்டு பார்த்தேன். நான் அவர் தான் சொல்றாரு, ஒரு காலமும் தான் அந்த கிருஷ்ணாட காசு விஷயத்தை பற்றி தான் எங்கேயுமே கதைச்சது கிடையாது.
ஓ சொல்றாரு. ஓ
இந்த அந்த பிள்ளைக்கு வந்து அந்த வார்த்தை பேசினது தான், அந்த ஒரு சில பெண்களுக்கு பேசினது தான் தான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன்
ஓ
அந்த செருப்பால் அடிச்சது, செருப்பால் அடிச்சது, செருப்பால் அடிச்சது வீடியோ வெளியாயிட்டுது.
என்ற.
ஆ சார்,
யாரு?
இவன் தான் ஈழ நிசான் செருப்பால் அடிச்சோம்ல அவன் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அவன் பிடிபட்டு அடுத்த நாள்
அது அது
போட்டு செருப்பால் அடிக்கும் போது அந்த இவாண்ட படம் யார் தெரியுமா? அந்த கிருஷ்ணா போயிட்டு பேட்டி எடுக்கிறான் தெரியுமா? அந்த வீடியோல அந்த அம்மா நிக்குது.
ஓ ஓ
இவன் சரி கால் சூவால வந்து இப்படி சூவால வந்து மூஞ்சில தேய்ச்சி தேய்ச்சி நீ செவ்வியாட பொருள் அந்த கண்ட மாதிரி நீ இல்லாத ஒரு கேவலமான வார்த்தையில பேசி பேசி அவனை இது பண்ணது. நான் அது பார்த்து நான் வெளியில இருந்து பார்த்து நான்
இல்ல அதே வலைத்தளத்துல இப்ப அதே வலைத்தளத்துலதான் இதே வலைத்தளத்துலதான் நேற்று நிசான் அண்ணா ஏறி வந்து இப்ப கிருஷ்ணா வந்து இப்ப சொல்ல கிருஷ்ணா வந்து அந்த பிள்ளைக்கு பேசின வார்த்தைகள் தவறுன்னு சொல்லும் பட்சத்துல நிசான் அண்ணா நேற்று எங்களுடைய லைவ்ல ஏறி வந்து நான் இந்த வேசியலோடு எல்லாம் கதைக்க விரும்பல என்று அவரும் அதே வார்த்தையை தானே சொல்லுவார். வேசி என்றால் என்ன? அவர் உபயோகிக்கக்கூடிய, அவர் வந்து சொல்லக்கூடிய வார்த்தையா வந்து அவர் வந்து பெண்கள், அவர் ஒரு அறக்கட்டளை வந்து செய்கிற ஒரு நபர் வந்து உதவி செய்கிற நபர் வந்து அவர் அடுத்த பெண்களை வேசி என்றது வந்து எந்த விதத்துல நியாயம்?
இத
அந்த நாங்கள் வேசியா இருந்தோமோ வேச இல்லாம இருந்தோமோ அதை வந்து அவர் சொல்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? இப்படியான உதவிகளை செஞ்சு கொண்டு அடுத்த பெண்களை வந்து வேசி என்று சொல்லி வந்து பேசுகிறாரே, அவர் யாரு? அப்ப அவர் நல்லவரா கேக்குறேன்.
அதுக்குத்தான் ஆசை. நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப பாருங்க, கிருஷ்ணாக்கு உதவி செய்ததும் புலம்பெயர் மக்கள் தான். ஓகே, தமிழில விடுதலை புலிகளுக்கு உதவி செய்ததும் புலம்பெயர் மக்கள் தான். அதுல வந்து சுருட்டி மில்லியன் கணக்குல வந்து அங்க வச்சிருக்கிறானுங்க, கனடா, பிரான்ஸ், ஜெர்மன்ல வச்சிருக்கிறானுங்க. இது வந்து உண்மை விஷயம்.
இல்ல இல்ல அதை விடுங்களேன், அந்த அதெல்லாத்தையும் விடுங்க, அதெல்லாத்தையும் விடுங்களேன். அந்த கழுகண்ணா இப்ப நிசானண்ணாவை நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டு நான் இது அந்த வார்த்தைக்கு பிறகுதான் வந்து நிசான் அண்ணா இந்த வார்த்தை எனக்கு பேசினவர். நான் கேட்டேன், நிசான் அண்ணா, கடந்த காலங்களில் நீங்கள் வந்து பேசாத தூஷண வார்த்தையா வந்து கிருஷ்ணா பேசிட்டாரு. நீங்க கடந்த காலங்களில் வந்து என்னென்ன மாதிரியான வீடியோக்களை வந்து வெளியிட்ட நீங்க?
ம் ம்
அந்த பொம்பளைக்கு என்னத்தை என்ன உயர்த்தி வச்சு செய்யணும், குனிய வச்சு செய்யணும் என்று சொன்ன வீடியோக்கள் வந்து அவர் தான் வந்து ஒன் வாய்ஸ்ல விட்டாரு. அப்ப கடந்த காலங்களில் தாங்கள் கதைத்ததை எல்லாம் மறைத்து விட்டு மறந்து விட்டு இப்ப இந்த கிருஷ்ணா சொன்ன வார்த்தையை தூக்கி பிடித்ததற்கு நோக்கம் என்னவோ?
ம்.
நோக்கம் என்ன?
அதைத்தான் இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப கிருஷ்ணா டெம்பிள் அவதூறு பண்ணி இவன் கோடிக்கணக்கில் அடிச்சிருக்கிறான்னு சொல்லி அவனை ஜெயிலுக்கு அனுப்பின மாதிரி, ஏன் விடுதலை போராட்டத்துல அடிச்ச காசு முழுக்க, கொள்ளையடிச்சு வெளிநாட்டுல வச்சுக்கிற காசு முழுக்க வெளியே கொண்டு வந்து அவனை ஜெயிலுக்கு தள்ளுங்களேன், ஏன் அதை செய்ய மாட்டேன்றீங்க? இவன் ஒரு சிறிதளவு தான். சரி ஓகே, 10 கோடி எடுத்துட்டு வெப்பமன், அங்க எத்தனை மில்லியன் கிடக்குது? இதே யாருமே கேட்க மாட்டேன்றீங்க. அதுக்குள்ள நீங்க புலிக்கொடியை பிடிக்கிறீங்க, கொண்டாடுறீங்க. நான் சொல்றேன் இப்ப உங்களுக்கு, இனி நான் தான் உங்களுக்கு எதிரியா வலிக்கிட போறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 10 நாளைக்கு பிறகு சரியா? ஏன் தெரியுமா? அது வெளியே கொண்டு வரும் வரைக்கும் நான் விட மாட்டேன். எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் சரி, நீங்க எத்தனை ஐடி என்ன தூக்கினாலும் சரி, நான் ஐடியா புதுசு புதுசா திறந்து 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 நான் கேட்பேன் கேள்வி. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து உத்தமர்கள். இந்த டிக்டாக்ல வந்துட்டு தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு அவனை போட்டு நீங்க தமிழ் தேசியம் பேசுற நீங்க தான் அன்னைக்கு அவனை போட்டு இவ்வளவு கேவலமா சித்தரிச்சு அவனை குடும்பத்தை ஒரு செருப்பால் அடிச்சு பேக் ஐடி போட்டு அவ்வளவு கேத்தரமான வேலை செய்றீங்க. உங்களுக்கு அது மட்டும் கேட்கறது நாதி இல்லை, கொள்ளையடிச்ச காசை கேட்கறது நாதி இல்லை. இந்த கிருஷ்ணா ஒருத்தன் தான் உங்களுக்கு கண்ணு பட்டுச்சா இந்த உலகத்துல? அடே, அதுவும் புலம்பெயர் கொடுத்து புலம்பெயர் தமிழர் கொடுத்த காசு தானே, இதுவும் புலம்பெயருக்கு தமிழர் கொடுத்த காசு தான். நியாயம் என்றா ரெண்டையும் பார்க்கணும் நீங்க. இன்னைக்கு அந்த காசு எடுத்து நீங்க கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னா அன்னைக்கு கிருஷ்ணா ஒரு தனி மனிதன் வந்து வணக்கம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்ப என்னத்தை பற்றி நீங்க கேட்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்
இப்ப கிருஷ்ணா செய்த சரின்னு சொல்ல வாரீங்களா, பிள்ளைன்னு சொல்ல வாரீங்களா?
அண்ணா. இப்ப கொஞ்சம் கேளுங்க அண்ணா. காசு கொள்ளையடிச்ச அண்ணா கிருஷ்ணான வார்த்தை வந்து அண்ணா
சுருக்கமா கதைங்க. எனக்கு நான் பிரேக் பாருங்க, பிரேக் டைம்ல இருந்து கதைக்கிறேன்னு சுருக்கமா கதைங்க.
சரி ஓகே, கிருஷ்ணாண்ட வார்த்தை அண்ணா, கிருஷ்ணாண்ட வார்த்தை வந்து பிள்ளைன்றது அது எல்லாருக்கும் தெரியும். அவர் பிள்ளை விட்டான்னு சொன்னா அந்த வார்த்தை கதை வச்சு பிள்ளை ஓகே, அது நான் ஒத்துக்கொள்றேன். ஆனா அந்த கொள்ளையடிச்சான்னு சொல்றதுக்கு தான் நான் சொல்றேன். ஏன் அவன் கொள்ளையடிச்சான்னு சொல்றீங்க? 14 கோடி வச்சுக்கிறான், 17 கோடி வச்சுக்கிறான், 40 கோடி வச்சுக்கிறான் வந்து கதைக்கிறீங்க. தாயத்துண்ட காசு எடுத்தவங்களை ஏன் நீங்க வெளியே கொண்டு வந்து அவனுங்கிட்ட பறிச்சு மக்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்றீங்க?
நீங்க சொல்ற வசனம் சரியப்பா, அதுதான் நான் லைக் கொடுத்து மேல ஏறினான்.
ம். இல்லண்ணா.
நீங்க கதைக்கிற கதை ஓகே. இப்ப வந்து இங்க வந்து இயக்கத்துக்கு சேர்த்த காசுகளை வந்து கொள்ளையடிச்சு வச்சுக்கிறாங்க, அதுக்கு நான் உடன்படுறேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
சரியோ? அது வந்து நானும் வந்து இறுதி மட்டும் வணக்கம் தங்கச்சி, நீங்க பிரான்ஸ்ல இருக்கீங்க நினைக்கிறேன். உங்களை எனக்கு உங்களோட குரல் தெரியும் எனக்கு, எந்த ஐடி மாதிரி வந்தாலும்.
ம் ம்
என்னன்னு சொன்னால்
வணக்கம்
அதுல நான் உடன்படுறேன்.
ம்.
ஆனால் இயக்கத்துல காசஞ்ச வச்சு இங்க சேர்த்தவங்க நிதி பொறுப்பாளர்கள் அவையில் கொள்ளையடிச்சு வச்சு தான் இருக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அது யாருடைய அண்ணா, அது யாருடைய பணம் அண்ணா?
ஆனால் நீங்க கிருஷ்ணாக்கு சப்போர்ட் பண்ணி கரெக்டாங்க. இப்ப ஏன்னு சொன்னால் இப்ப வந்து உங்களோட வீட்டுல வந்து இப்படி யாரும் வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா?
இல்ல அண்ணா கொஞ்சம் கேளுங்க, நான் அது பிழைன்னு சொல்லித்தான் நீதிமன்றம் கொண்ட விட்டு வச்சிருக்கு.
அண்ணா, நான் கொஞ்சம் பாருங்க, கழுகு அண்ணா, கொஞ்சம் பாருங்க அண்ணா.
சொல்லுங்கண்ணா.
ஒவ்வொருத்தரா கதைங்க
ஒருத்தர்
நாங்கள் வந்து சொல்லல வந்தோம்னா அண்ணா, கழுகு அண்ணா கொஞ்சம் இருங்கள் அண்ணா.
சொல்லுங்க.
நாங்கள் வந்து சொல்லலைன்னா கிருஷ்ணா வந்து பேசின அந்த பெண்ணுக்கு வந்து பேசின வார்த்தைகள் வந்து சரியென்று நாங்கள் எந்த விதத்திலையும் வாதாடுறோம்.
ம்.
இப்போ அதே கட்டத்தில் அண்ணா நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன் அண்ணா.
ஓ
இந்த சோசியல் மீடியாவில அண்ணா, சரிதானே, இந்த சோசியல் மீடியாவில இந்த அறக்கட்டளை செய்கின்ற நிசான் அண்ணா பேசாத வார்த்தையான அந்த கிருஷ்ணா பேசிட்டாரு, அதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க அண்ணா.
ம்.
இந்த அறக்கட்டளை செய்யற நிசான் அண்ணா
அப்படி இல்லை, நான் அந்த இது பார்க்க இல்லை, பார்க்காதபடினால அதுக்கு தங்கச்சி தங்கச்சி கொஞ்சம் பொறுங்க மாறணுமா, தங்கச்சி கொஞ்சம் பொறுங்க மாறணும்.
கடந்த காலங்களிலே அண்ணா வந்து பேசின வார்த்தைகள் அவ்வளவுத்துக்கு கேவலமான வார்த்தைகள்.
அண்ணா
அது அது வந்து பிரான்ஸ்ல தான் ஒரு பொம்பளை பேசுறா, நீங்க தான் சரி. நான் குத்துமதிப்பா சொல்ல இல்லை, நான் பொதுவில் கதைக்கிறேன், பொது கருத்து.
அண்ணா இங்க பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேனே.
கிருஷ்ணா வந்து செய்தது மகா தவறு, சரியோ?
ஓகே, நான் தவறுன்னு ஏற்றுக்கொள்றேன்.
அவர் வந்து நீ
உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த உதவி உதவின்னு செய்யறவங்க அத்தனை பேரும் வந்து கேவலமான வார்த்தை தான் பேசுறாங்க. அவனுங்களுக்கு எல்லாம் நீங்க அடிக்க முடியுமா உங்களால? என்னட்ட வந்து கேட்கறவங்களையும் அவங்கள்ட்ட கேட்க முடியுமா?
இல்ல, இப்ப வந்து நீங்கள் வந்து விடுதலை புலிகளை பற்றி காய்ச்சபடினால நான் மேல நம்மளோட கதையில நியாயம் இருக்குது, அரைவாசி நியாயம் இருக்குது, இல்ல நான் சொல்ல வர இல்ல தம்பி, அரைவாசி நியாயம் இருக்குது, அரைவாசி பிழை இருக்குது.
ஏனண்ணா அண்ணா அண்ணா மக்கள் அண்ணா இங்க பாருங்க அண்ணா, புலம்பெயர் மக்கள் படம் அண்ணா,
நீங்க கிருஷ்ணாக்கு சப்போர்ட் பண்றதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
அதான் சொல்றேன். அண்ணா அது சப்போர்ட் நீங்க எதிர்க்கிறாங்க.
ஏனண்ணா வன்மையா ஏனண்ணா வன்மையா கண்டிக்கிறேன்? ஏனண்ணா அவன் வந்து 2-3 பொம்பளையில வந்து ரேப் பண்ணி கொலை செஞ்சவன் அண்ணா, எனக்கு யார்ட்டையும் என்னத்தையும் வந்து வந்து யார்ட்டையும் குடும்பத்தை நாசம் அடிச்சவன். ஏனண்ணா வர்ம இந்த இளம் படியன் வாழ வேண்டிய படியனை வந்து இப்படி வர்மத்தை கக்குறீங்களே, எவ்வளவோ அட்டூழியங்களை செஞ்சு போட்டு கெத்தா வாழ்றாங்களே, அவங்கள விட்டு வச்சுட்டு இந்த ஒரு படியன் ஒரு சொன்ன வார்த்தையை வந்து இந்த வர்மத்தை கக்குறீங்கள். உங்களுக்கு என்ன நோக்கம் அண்ணா? என்ன நோக்கம்?
சரி, சொல்ல விடுங்க, சொல்ல விடுங்க, கதையை சொல்ல விடுங்க. இப்ப கேட்டுட்டீங்கல்ல கதை, நான் சொல்றேன். அதாவது வந்து நான் வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து என் உண்மையான கதை, நான் போய் சொல்ல மாட்டேன்.
யாரு ராஜு?
வணக்கம், முதல் வணக்கம் சொல்லுங்க, அதுக்கப்புறம் ராஜு கதைங்க.
வணக்கம். என்னண்டா வணக்கம் ராஜு அண்ணன் வணக்கம்.
ம் ம்.
என்னண்டா நியாயம் நியாயம்னு கதைக்கிறீங்களே, இங்க யாரு நியாயமா இருக்கிறாங்க?
அது மற்ற எல்லாம் விடுவோம். இப்ப வந்து உதவி செய்யற நிறுவனம் பொறுங்க வர
இல்ல, ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சிட்டாண்டு அவனை வந்து இப்படி இந்த அளவுக்கு வன்மம் வைக்க கூடாது தானே. இங்க எவன் உத்தம?
இல்ல, அது ஓகே ஏற்றுக்கொள்றேன். ஆனால் அவரே வீடியோல சொல்றார்.
ம்.
அந்த வீடியோ எல்லாம் மினிட் இருக்கு, நான் ஆதாரம் இல்லாம கதைக்கல. இப்போ என்னன்னு சொன்னால் இப்ப விடுதலை புலிகளோட காசுகள் சேர்த்தது அதை ஒதுக்கினா அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
அண்ணா
கவர்மெண்ட் சொன்னா என்ன இன்பாக்ஸ்ல நம்பரை போடுங்க, எங்கெங்க காசு சேர்த்து இவ்வளவு பேர் வச்சுக்கணும்னா நான் சொல்றேன் பதில்.
இல்ல இல்ல, அந்த டாபிக்க விடுங்க. நீங்க எந்த டாபிக் உங்களை வாங்கல.
சரியோ பொறப்பு வாரேன்.
என்னண்டா வந்து நீங்க சொன்ன மாதிரி என்னது சொல்றீங்க, குத்தம் குத்தம்னு சொல்றீங்க.
இப்ப கலைக்க முடியும் போட்டு கலைக்கணும்.
குத்தம்னு சொன்னா இவ்வளவு காலமும் இந்த குத்தம் சொல்றவங்க எங்க இருந்தீங்க?
ஓ குற்றம்
கோமாவுலையா?
அப்படி இல்லை. இப்ப என்ன பிடிபட்டு இருக்குது, இப்ப என்ன பிடிபட்டு இருக்குது?
எங்க இப்பதான் பிடிபட்டு இருக்குது? இவ்வளவு காலம் கொள்ளை அடிச்சவன் எல்லாம் எங்க இருக்கிறான்?
புடிபட்டவன் சொன்னா என்னன்னா, புடிபட்டவன் சொன்னா ஒரு பொம்பளைய ரேப் பண்ணி கொலை செஞ்சு போட்டு அவன் எஸ்கேப் ஆன ஆகினவன் என்னன்னா புடிபட்டன். ஒரு நீங்க சொன்ன வார்த்தை வந்து
குடுகாரன் கஞ்சாக்காரன்
பொறுங்க பொறுங்கம்மா வாரன்.
தவறு. அவன்
தங்கச்சி
கொள்ளைக்காரன் எல்லாம் வெளியே நிக்கிறான்.
வன்மையாக தண்டிக்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தையே தவறு.
நீ ஒரு பொம்பளையா இருந்து கொண்டு பொறுங்க வாரன். ஒவ்வொரு ஆளா கதைக்க விடுங்க.
வன்மையாக தண்டிக்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தையே தவறு அண்ணா.
நீ
நீங்கள் ஒரு பெரிய மனுஷனா இருக்கும் பட்சத்துல நீங்க சொல்லி இருக்கலாம், ஓகே கிருஷ்ணா செஞ்ச வேலை, அந்த தம்பி செஞ்ச வேலை தவறு, அவன் வந்து கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு சொல்லி திருத்தி வைங்கோன்னு சொல்றதை விட்டுட்டு அவனை வன்மையாக கண்டிக்க வேண்டும், வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்று சொன்னா உங்களை விட்டு பொம்பளையை இழுத்து போட்டு ரேப் பண்ணி போட்டு கொலை செஞ்சவன் என்னன்னா உங்களை கோர்ட்ல நீங்கள் வந்து அர்ஜுனாவா மாதிரி மாறுறீங்க. என்னன்னா உங்களோட கதை பேச்சு?
தங்கச்சி இப்ப அர்ஜுனாட கதைக்கல நான் வர இல்லை, நான் கிருஷ்ணாட கதைக்கலையும் பொறுங்க வாரன்.
நீங்க பெரியவரா இருந்து வந்து இப்படியான வார்த்தைகளை பேசுறீங்க.
கிருஷ்ணாட கதைக்கலையும் உங்களோட இருக்கிற அமைப்புகளையும் தான் நாங்க இருக்கிறோம். நான் நியாயத்தை தானமா கதைப்பேன். நீ எவ்வளவு கத்தினாலும் எவ்வளவு கோவப்பட்டாலும் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நாங்க கோவப்படல, பொறுமையா தான் நான் பதில் சொல்லுவேன். நான் விளக்கம் சொல்றேன் என்னன்னு சொன்னால் பொறமா வாரன், பொறமா வாரன், கொஞ்சம் பொறு.
இல்லண்ணா நீங்கள் வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தை வந்து எவ்வளவு ஒரு பெரிய வார்த்தை அண்ணா, சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, நீங்க ஆயிரம் வேணாலும்
அவன் வந்து
இல்ல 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 இப்ப வந்து நான் என்ன இந்த கேள்விக்கு பதில தாங்க முதல் பொறுங்க.
சொல்லலாம். என்னடா கொஞ்சம் இருங்க ஆஷாக்கா, கொஞ்சம் இருங்க அண்ணன். நீங்க ஆயிரம் வேணாலும் சொல்லலாம்.
எனக்கு அரை மணி நேரம் தான் பிரேக் டைம்.
இலங்கையில வாழ்ற நாங்க எல்லாரும் ஒற்றுமையா வாழ்றதுக்கு ஆசைப்படுறோம் அண்ணன்.
அரை மணி நேரத்துல 5 நிமிஷம் வெளியில போயிட்டு பொறுங்க வாரன். இன்னும் 25 நிமிஷம் இருக்குது, பிரச்சனை கதைக்கலாம். இப்ப என்னன்னு சொன்னா இப்ப ஆமா நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில சொல்லு.
அலெக்ஸ் கொஞ்சம் போறோம், அலெக்ஸ் ஒன்றும் பேசாத, கொஞ்சம் போறோம். அலெக்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ண, அவர் பேசட்டும். சரியா? பேசின அப்புறம் நீ அதை பதில் கொடு.
நான் சொல்றேன் என்ன எந்த கருத்துக்கு பிள்ளை இருந்தா நீங்க சொல்லுங்க. அதாவது வந்து அந்த வீடியோக்கள் பார்த்துட்டீங்களா ஒழுங்கா?
என்ன பிள்ளை அண்ணா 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 அண்ணா, என்ன பிள்ளை அண்ணா, என்ன பிள்ளைன்னு சொல்லுங்க.
அலெக்ஸ் அலெக்ஸ் கொஞ்சம் பொறப்பு வாரன். அலெக்ஸ் அலெக்ஸ் கொஞ்சம் பொறு வாரன்.
நீங்க பிள்ளை பிள்ளைன்னு சொல்றீங்க தானே,
அலெக்ஸ் உனக்கு
அண்ணா கொஞ்சம் நில்லுங்க,
என்ன பிள்ளைன்னு கேக்குறேன்.
இருந்தாரோ
கதை கட்டு பாரு. எலெக்ஷன்னா கொஞ்சம் நில்லுங்க, அவர் கதை கட்டு.
நீங்க.
அலெக்ஸ் ஒரு 5 நிமிஷம் பொறப்பு. 5 நிமிஷமும் இல்லை, 4 நிமிஷத்துல பதில் சொல்றேன். அதாவது வந்து நீங்கள் வீடியோக்கள் ஒழுங்கா பாத்தீங்க. அந்த வீடியோ யார் எடுத்தது? கிருஷ்ணாவோட போன அமைப்பு தானே எடுத்தது. கிருஷ்ணாவோட பொடியிலான எடுத்தது. அந்த வீட்டுக்காரர் எடுத்த விலை இல்ல. ஒன்று. ரெண்டாவது கேள்வி, அந்த கிருஷ்ணாவோட போன வீடியோ போன ஆட்கள் தான் அந்த வீடியோக்கள் எடுத்து பப்ளிக் பண்ண யூடியூப்ல போட்டது. அப்ப கிருஷ்ணா வந்து சொல்றார் ஒரே ஒரு வசனம், நீ அழகராணியா அதை காதலிச்சனியான்றத விடுவோம். ரூமுக்குள்ள போறார். போக அந்த புள்ள கத்துது, அம்மா அம்மான்னு கத்துது. கத்தவும் அவையோட கஷ்ட சூழ்நிலைக்கு அங்க போய் நம்ம அதில் அவையோட சொந்த பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அம்மா அம்மான்னு அந்த புள்ள கத்துனால கேட்டு நீங்களா கேட்கல. இப்ப எனக்கு ஒரு புள்ள இருக்கு, உங்களுக்கு ஒரு புள்ள இருக்கு, தங்கச்சி இந்த பிரான்ஸ் பொறமா வார பொற பொற பொறு கதை முடிய விட்டு நீ கதை உனக்கு கிடந்தாரும் நான் 5 நிமிஷம் கிடந்தா ஒரு நிமிஷமா இன்னும் முடிய இல்லை.
அம்மா அம்மா
அப்ப அம்மா அம்மான்னு அந்த புள்ள கத்தைக்கிலையும் அந்த புள்ள கத்தைக்கல அது வந்து ஒரு கற்பழிப்பு மாதிரி தானே. அவன் தனியா போறான், இருட்டோ இருட்டு இல்லையோ 6:30 டைம் அவரே போட்டி கொடுத்துருக்கு, 6:30 மழை இருட்டான்னு சொல்லி. அதை பற்றி எனக்கு தெரியாது, உண்மையே சொல்றேன். கிருஷ்ணால நான் மதிப்பு மரியாதை இல்லாம வச்சிருந்தேன். நான் சும்மா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. கிருஷ்ணான்னு சொன்னா என் வைஃபுக்கு காணும், என் மனசுக்கு. கிருஷ்ணாட வீடியோ ஒரு வீடியோ கூட தவறாக பார்க்கிறவன், அதுல இருந்தா நானும் பார்க்கிறேன் நான் தெரியும். அப்படி மதிப்பு மரியாதை எல்லாம் வச்சிருந்தவர் வந்து இப்படி ஒரு வீடியோ எடுத்து போட்டது. இப்ப விடுதலை புள்ளியில வந்து கருணா பிடிஞ்சு கருணா காட்டி கொடுத்த மாதிரி, புள்ளியான் காட்டி கொடுத்த மாதிரி கிருஷ்ணாட ஆக்கலான்னு இந்த வீடியோ எடுத்து போட்டு அந்த புள்ள எடுத்து வீடியோ போட்டதா இல்லாட்டி தாய் எடுத்து வீடியோ போட்டதா ரெண்டும் இல்லை.
சரி சரி
கிருஷ்ணாவோட போன ஆக்கலாம் ஓமா இல்லையா? அப்ப அந்த வீடியோ பப்ளிக் ஆனதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
சரி அண்ணா, நீங்க கதைய வந்து டக்குண்டு டக்குண்டு கதைக்கு முடியுங்க அண்ணா. டக்குண்டு எங்களை மாதிரி டக் டக்குன்னு கதைக்க முடியுங்க. இழுத்து கொண்டு போனீங்கன்னா உங்களோட டைமை முடிஞ்சிட்டு நீங்க கதைச்சு போவீங்க, உங்களுக்கு பதில் சொல்ல போயிடுமாங்க.
சரி, பொறுங்க வர. நான் 5 நிமிஷம் கேட்டேன்னா 2 நிமிஷத்துல இந்த கதை முடிஞ்சு நீங்க கதை கேட்கிறேன்.
அப்ப
5 நிமிஷம் கேட்டா 2 நிமிஷத்துல கட்சி முடிஞ்சு.
நீங்கள் வந்து அண்ணா வந்து இவ்வளவு அந்த வீடியோவில வந்து அம்மா அம்மாண்டு கத்துனதை மட்டும்தான் நீங்கள் அப்ப அந்த ஜூம் பண்ணி பிளே பண்ணி பிளே பண்ணி பார்த்துருக்கிறீங்க. நீங்கள் உண்மையான ஆளுன்னு சொன்னா அந்த புல் வீடியோவில அந்த கிருஷ்ணா வந்து அந்த வீட்டுக்கு போனதுல துவக்கம் முடிந்த வரைக்கும் அந்த வீடியோல கதையை சொல்லுங்க.
இல்ல
அப்ப கொஞ்சம் அண்ணா இப்ப வீட்டு அடித்த அந்த கதையை சொல்லுங்க, புல் வீடியோ இந்த கதையை சொல்லுங்க.
இல்லடா, கொஞ்சம் பொறுங்க அக்கா, அக்கா அக்கா கொஞ்சம்
ஆசா கொஞ்சம் இல்லைங்க
நான் சொல்றேன், அப்ப நீங்க நிக்கணும், நீங்க பொறுமையா நிக்கணும்.
பொறுங்க அண்ணா. இந்த வீடியோ ஏ ஏ ஏ
நான் சொல்றேனே, அந்த அந்த அம்மா வந்து
உங்களுக்கு டைம் முடிஞ்சு உங்களோட டைம் சரியா? இப்ப நாங்க கேட்கறத நீ கேட்கணும், விளங்குதோ?
இல்ல அவர் வந்து கிருஷ்ணா வந்து
வீடியோ பார்த்தேன்னு சொன்னா வீடியோ பார்த்த ஏ கொத்துறாவாய கொத்துறாவாய நீ கதைக்கக்குள்ள நாங்க கேட்டுக்கிந்தல்லோ.
இப்ப வந்து தங்கச்சி வந்து என்னிட்ட பதில் கேட்டதை
அப்ப நாங்க கேட்கல நீ கேட்டுக்கணும், விளங்குதா?
நான் நீட் பண்றேன், பிரச்சனை இல்லை.
அப்ப ஒரு உதவி செய்ய போவைக்குள்ள அப்ப எனக்கு ஒரு உதவி வேணும் என்று கேட்கல.
விளட்டு அடே நீங்கெல்லாம் வந்து ஒரு பொம்பளை புள்ளைய 10 பேர் 12 பேர் சேர்ந்து கற்பழிச்சு நான் கால் ரெண்டையும் கட்டி கற்பழிச்ச அந்த டைம்ல நீங்க ஒரு சொலிசிட்டருக்கு 15-20 லட்சம் காசு கொடுத்து ஏன்டா தூக்கி போடல? ஒரு 1500 குடும்பம் நல்ல செஞ்சவனை 15 லட்சம் காசு கொடுத்து 4 சொலிசிட்டர் பிடிச்சி உள்ள அடைச்சி வச்சிருக்கேன். ஆண்டா மாப்பிள்ளை ஒளிர மக்கள், உங்களுக்கு நீங்க அந்நேரம் தமிழண்ட காசுல வந்த ஆயுத கப்பல்ல சும்மா ஏத்தி அனுப்புன சொட்ட தலையல் இங்க வந்து இழந்து யூரோப்ல வந்து இழந்து கவர்மெண்ட்ற காசு கிளைம் காசு எடுத்துக்கொண்டு நீங்க படுற பாடு. டேய் நீங்க நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், இங்க தமிழ் ஈழத்தால அனுப்பப்பட்ட ஒரு சொரட்ட நாயலும் இங்க நாட்டுல கிடக்கிற ஆக்களுக்கு சனங்களுக்கு வந்து ஒரு ரூபா ஒரு பெனி உதவி செய்யல. சொந்த காசுல வந்த மனுஷனியல் தான் இன்றைக்கு ஸ்ரீலங்காவுல 4 சனம் கஷ்டப்பட்ட சனம் ஒரு புடி சோறண்டான சாப்பிட்றதுக்கு உதவி செஞ்சு கொண்டு இருந்தேன். இன்றைக்கு முழு யூடியூபர் மாரும் தலையில கை வைக்கிற மாதிரி நீங்க காசு
அப்ப அவர் வந்து கேட்டாரு, என்ன செய்யற? நான் சொன்னேன் இப்பதான் போறேன்.
அனுப்பி மீட்ட போடு குமாரன் சாச் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கீங்க.
கேளுங்க அப்பா அப்படின்னு சொல்லி நான் அப்படித்தான் சொன்னேன்.
ஆண்டா மாப்பிள்ளோடியில மக்கள் அவனை கொலையாடா செஞ்சது.
நான் போறேன் போறேன்.
உங்களோட ஸ்ரீலங்காவுல தமிழன் எத்தனை துரோகி திரியிறான்? ஒரு துரோகியை நீங்க உள்ள அடைச்சலாடா. அப்படி என்னடா அவன் துரோகம் பண்ணினான்? அவன் ஒரு தப்பு பண்ணிருக்கான், பண்ணலன்னு இல்லை. அதுக்கு தண்டனை வந்து உங்களை உள்ள அடைக்க சொல்லிக்காடா 15-20 லட்சம் காசு போட்டு. ஆண்டா மாப்பிள்ளோடிய மக்கள் சொட்ட தலை கதைக்க வாராரு கதை.
மேல ஒரு சகோதரி வந்திருக்கிறாங்க அலெக்ஸ், அவங்க
6 மாசத்துக்கு முதல் நடந்த சம்பவத்தை உப்ப எப்படா பார்த்த நீ வீடியோ? அவனுக்கு மீட்டடு சொட்ட தலை எனக்கு மீட்டர் எடுத்துரு.
வந்து அம்மா அம்மா
இவனை வச்சு செய்யுங்க.
அந்த ராஜு தாத்தா வந்து ஒரு வயது போன தாத்தா நான் நினைக்கிறேன்.
அலெக்ஸ்.
வெளிநாட்டுக்கு போய் கனகாலம் இருக்கும் போல தன்னால உழைக்க இல்லாதத அண்ணா வந்து இங்க உழைக்கிறார் என்ற பொறாமை நிமித்தம் இவன் கதைச்சிட்டு இருக்கிறான் அண்ணா. பொறாமை நிமித்தம் தான் இப்ப இவையெல்லாம் இப்படி கதைக்கணும். நாங்க சரி கதைக்கட்டு மட்டும் தானே கேட்டுக்கொண்டிருக்கோம். கதைங்க ஒருக்கா கேட்போம் அவர் கதைய.
அதுதான் அந்த பிள்ளை இவர் வந்து இவ்வளவு கேள்வி கேட்கிறாரு, அந்த பிள்ளை அழுகுதான், அழுகுல கொண்டு வீடியோ எடுக்கிறாராமன்னு சொல்றாரு தானே.
இப்ப இந்த கதைக்கிறவனுங்க இருக்கானுங்கல்ல, இவனுங்க ஒருத்தனும் வந்து சொல்லி கொடுத்தவன் இல்ல, எல்லாம் கிறுக்கனூல்.
ஓ கொடுத்தவன் இல்ல அதான் இப்ப
இல்ல இல்ல, இப்ப இவே வீடியோ பார்த்தேன்னு சொல்ற வடிவா பார்த்தவங்களா? அவங்க எங்க இருந்து தாயை ஏத்திட்டு போறாங்க அதெல்லாம் வடிவா பார்த்தவையாமா?
அதுதான் அக்கா, அதுதான். இப்ப வந்து அண்ணாட வீடியோவை பார்த்து அண்ணா ஹெல்ப் செய்யறாருன்னு தெரிஞ்சுதானே நீங்க ஹெல்ப் கூப்பிடுறீங்க. அவங்களோட கஷ்டத்தை சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு எந்த பிள்ளை 18 வயசுல இருக்கிறா, அவ வந்து ஸ்கூல் போறா, அவ வந்து வீடியோல வர விருப்பம் இல்லையான்னு ஒரு வார்த்தை அந்த அண்ணாவுக்கு சொல்லி இருந்தா அவர்
இல்ல இவன் மக்களுக்கு தெரியுமா? இப்ப இவனியல்
இல்ல
வீடியோ
காசு இந்த 15
எப்படி
எடுத்திருக்க மாட்டார் அந்த பிள்ளைய.
தங்கச்சி கொஞ்சம் பொறுங்க, தங்கச்சி தங்கச்சி கொஞ்சம் பொறுங்க, தங்கச்சி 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 15 லட்சம் ரூபா காசு கொடுத்து ஒருவனை ஒரு தப்பு பண்ணாத ஒரு பொடியனை, சின்ன ஒரு தப்பு பண்ண பொடியனை அடைச்சி வச்சுக்கானே.
இப்ப நீங்க போன் பண்ணி கூப்பிடாம அண்ணாக்கு தெரியுமா அவைகளுக்கு கஷ்டம்ண்டு?
அடி இந்த 15 லட்சம் ரூபா காசை ஒரு புடி சாப்பாடு சாப்பிடுறதுக்கு வழியில சனத்துக்கு கொடுங்கடா மாப்பிள்ளோடிய மக்கள். ஆண்டா இன்றைக்கு அவனை உள்ளுக்கு அடைச்சிருக்கியல்.
அதுதான் அதுதான்.
இன்றைக்கு மாதாந்தம் எத்தனை படிக்கிற பிள்ளைகள், கால் இல்லாதவன் கை இல்லாதவனுக்கு மாதாந்த காசு கொடுக்குறான் அவன். இந்த காசு இந்த குடும்பம் அவனை யாரா பொறுப்பெடுக்கிறது?
அந்த தேவனண்ணாவை எடுங்க, தேவனண்ணாவை
ஆண்டா இந்த பொறுப்பு யாரா எடுக்கிற?
எடுங்க.
சொட்டத்தால நீ எடுப்பியாடா? சொட்டத்தால வந்துட்டாரு ராஜும் வாயில வருது எனக்கு. இறங்கடா கீழே, இவனை இறக்கி விடு, இறக்கி போட்டு வேறு ஆளு சொட்டத்தாலேன்னு.
நான் நிக்க போற இல்ல. நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா கிருஷ்ணா
இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் நான் வவுனியால கூட வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்னும் கஞ்சா கடத்திட்டு உள்ளுக்கு போயிட்டானா. நம்ம தாய்க்காரி வந்து 3 வயசு பிள்ளைய மகாரம்பக்குளத்துல நடந்தது. 3 வயசு பிள்ளைய கொண்டு போய் பக்கத்து வீட்டுல விட்டுட்டு அவ வீட்டு வேலைக்கு போன இடத்துல பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு நாய் ஒண்ணு அந்த 3 வயசு பிள்ளைய ரேப் பண்ணிருக்கு. இதெல்லாம் வெளியில வந்துதா? இதெல்லாம் கதைச்சாங்களா? கதைக்கிற நாயல் எல்லாம் இத கதைச்சாங்களா? இதெல்லாம் கதைக்காத நாய்கள் எதுக்கு?
இதெல்லாம் கதைக்க மாட்டாங்க அக்கா, இதெல்லாம் கதைக்க மாட்டாங்க.
அதுதான்
அவன் நல்லா வந்துட்டானுன்ற ஒரு பொறாமை நிமித்தம் தான் இவங்க இவ்வளவு செய்யறாங்க. ஒரு நல்லா வந்தவனை இறக்குறதுக்காண்டி 15 லட்சம் ரூபா கொடுத்து இவங்க இப்படி செய்திருக்கிறாங்கன்னா இவங்களெல்லாம் ஒரு மனுஷன்களா?
கிருஷ்ணா என்ன தன்னுடைய காசையா கொடுக்குறான். உன்னால வேற யார்கிட்டயும் காசு வாங்கி குடுக்குற அளவுக்கு உன்னோட தகுதி இருக்கா சொல்லு பாப்போம்.
Hello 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 பாலு பாலு பாலு, நேற்று கதறிட்டு போனா இப்ப என்ன இங்க வா.
உன்னால ஏனுமா சாரு? சொல்லுங்க.
நான் கேட்கறதுக்கு பதிலே சொல்லலையே நீ. இப்ப ஒரு வீடியோவை போட்டு 5 வருஷத்துக்கு அந்த வீடியோல வர்ற வருமானத்துல ஒரு நாள் கொண்டு அந்த குடும்பத்துக்கு கொடுத்திருந்தா அது ஒரு இதாண்டலாம். ஆனா அந்த குடும்பத்தை
நீங்க குடுக்கலைன்னு சொல்றீங்களா தமிழ்? நீங்க குடுக்கல அண்ணா குடுக்கலைன்னு நீங்க சொல்றீங்க. எங்க அவன் ஏன் அண்ணா இறக்கினீங்க? அவன் கேக்குற கேள்விக்கு அவன்கிட்ட பதில் இருக்கா?
இங்க வாடா, இங்க வாடா, ஓடா ஓடாம இங்க வாடா.
குடுக்கலைன்னு சொல்றதுக்கு அவன்கிட்ட பதில் இருக்கா?
அடே, ஒரு லட்சம் பேர் வந்து ஒரு லட்சம் பேர்
அண்ணா இவங்களை ஏத்துங்க அண்ணா, ஏத்தி இவங்களோட கதைக்கணும் அண்ணா.
இதுல
வியூவர்ஸுக்கு வந்து
கதைச்சாதான்
இங்க பாருங்க, இதுல இங்க பாருங்க,
எவ்வளவு எவ்வளவு வருமானம்
இவங்களுக்கு விளங்கும்.
இதுல இருக்கிற எல்லாருக்கும் வந்து மொனிட்டர் இருக்குது.
சொல்ற, ஒரு மாச வருமானம் எவ்வளவுன்னு சொல்லு.
நீங்க இறக்குறத ஏத்துறத நீங்க பாத்துக்கொள்ளுங்க. நான் டச் பண்ண மாட்டேன். நான் கொஞ்சம் வேலை ஆசாட்ட இருக்கு, எல்லார்ட்டையுமே இருக்கு. இதுல மொனிட்டர் அவ்வளவு பேர்கிட்டயும் இருக்கு மொனிட்டர், பாத்துக்கொள்ளுங்க.
இங்க வாடா தமிழா, இங்க வா தமிழ், இங்க வா, இங்க வா, உனக்கு நான் தான் கேள்வி கேட்கிறேன். இங்க வா தமிழ் மேல அவன் அடிஞ்ச, இங்க வா தமிழ். ஹலோ, தமிழுக்கு அர்த்தம் சொல்லு, தமிழுக்கு அர்த்தம் சொல்லு.
நாங்கள் கிருஷ்ணாவுக்கு காசு கொடுத்து நாங்கள் ஹெல்ப் பண்ணின நாங்கள் தான் கதைக்கிறோம்.
இங்க வா, நான் கேட்கிற பையனை சொல்றா.
நீங்க கொடுத்தீங்களா?
அடே, நான் கேட்கறது பையனை சொல்லு.
நீ என்னடா கேட்கிற?
நீ தமிழுக்கு அர்த்தம் சொல்லு. தமிழ் ஆயுத எழுத்து, மெய் எழுத்து, உயிர் எழுத்து எல்லாத்தையும் சொல்லு. அப்ப நீ தமிழ் என்னன்னு சொல்ற.
அடே நான் கிருஷ்ணாவுக்கு காசு போட்ட receipt உனக்கு
Alex, Alex, yo Alex,
கேட்கறது பையனை சொல்லு.
அனுப்பட்டா?
Alex.
அடே நான் கிருஷ்ணாவுக்கு காசு போட்ட ரிசிப்ட் உனக்கு அனுப்பட்டா? எத்தனை மாசம் எத்தனை வருஷம் போட்டாண்டு?
அனுப்பு, அனுப்பு, அனுப்புடா, கீழே போடுறா, கீழே போடுறா, அனுப்புடா, அனுப்புடா, சொட்டதலையா, சொட்டதலையா அனுப்பு, அனுப்புடா, சொட்டதலையா, சொட்டதலையா.
அடே உனக்கு தெரியாது, உனக்கு என்ன மயிர்னு தெரியாம கதைக்காது. ஒரு பிள்ளைய வந்து அவன் கேவலமா ஒரு ஒரு அழக வச்சு இது
டேய் டேய் கடல் காய்க்கா தமிழ் அலெக்ஸ் வணக்கம்.
வணக்கம் கோபி அண்ணா, சொல்லண்ணா.
ஒரு பிள்ளைய ஒரு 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 அக்கா ஒரு குடும்பத்தை
எங்க எங்க போனீங்க ஐயா? தமிழ் தமிழ் கொஞ்சம் இறையா, கொஞ்சம் இறையா. எங்க அலெக்ஸ் 2-3 நாளா காணல.
நான் வேலை, நான் வாரேன், நான் உங்களை காண்றேன், அப்புறம் நான் போயிடுவேன்.
நாங்கள் என்ன ஃபாலோ பண்ணுங்க ஐயா. நான் லைவ் போடுறேன்னா இந்த இது பண்றேன்னா வாரெல்லாம் தான் பாக்குறேன்.
அடே ஃபாலோ பண்றேன். நான் ஃபாலோ பண்ணா நீ பிரைவேட் பாக்கி பண்ணா இப்படி நான் ஃபாலோ பண்றேன்? நானும் தேடி தேடி திரியிறேன் தெரியுமா?
நான் ஃபாலோ பண்ணேன், ஃபாலோ பண்ணிட்டேன்,
பொம்பளை பிள்ளை மாதிரி பிரைவேட்ல வச்சிருக்கிறீங்களா ஐயா?
ஃபாலோ பண்ணீங்க, ஃபாலோ பண்ணீங்க. இவன்ட மக்களை வச்சு செய், பாவம் அவனை குடிச்சு உள்ள ஓட்டிக்கானே.
காத்தான்குடி பட்டச்சலுக்கு பிறந்த அலெக்ஸ்.
எத்தனை சனத்துக்கு மாதம்.
இந்த ஐயா இவனுங்க விடுறானுங்களா நம்மள? சும்மா மெசேஜா மெசேஜ் போடுறானுங்க, அப்படி மெசேஜ் போடுறானுங்க.
அடே காத்தான்குடி.
நம்ம இன்பாக்ஸ்களுக்கு வந்து கிறுக்கநூல் எல்லாம் காஞ்சி போயிருக்கானுங்க.
இதுல சில நேரத்துல வார்த்தை பிரயோகம் வந்து தவறா வந்தா உறவுகளை யாரும் தவறா நினைச்சிடக்கூடாது. என்னன்னு சொன்னா அது கேட்க வேண்டிய ஒரு பேச வேண்டிய ஒரு காலங்கள் வருது.
இல்ல வார்த்தை பிரயோசங்கள் முக்கியம்.
என்னன்னு சொன்னா அவங்க விடும்போது
இல்ல இல்ல அண்ணா தூசணம் காய்க்காங்க. அண்ணா வார்த்தை பிரயோகம் தூசணம் காய்க்காங்க. என்னன்னு சொன்னா நாங்க போறது கிருஷ்ணா.
இல்ல ஏன்னா இல்ல மேல இப்படித்தானே கிருஷ்ணான பேன்ஸ்கள் இருக்குது. அப்ப அவங்களுக்கு நான் சொல்லத்தானே வேணும், எனக்கு ஒரு கடமை இருக்குல்ல. ஏன்னா நீங்க பேசும்போது என்னட்டான கேள்வி கேட்பாங்க, அதுக்கு தான் நான் சொல்றேன். இதுல வந்து நீங்க யாரும் மனசா முடைஞ்சிடக்கூடாது. கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும், எடுக்க வேண்டிய இடத்துல எடுக்கணும். சரியா? இதுதான் எந்த கொள்கை. ஓகே. ஏன்னா கிருஷ்ணாட படத்தை போட்டு அவ்வளவு கேவலமா பேசும்போது நாங்க திட்டுற தவறு இல்லை.
என்னண்டா இந்த யூடியூப்ன்ற பேர்ல இந்த யூடியூப்ன்ற பேர்ல இந்த யூரோப்ல இருந்து கொண்டு ஸ்கூல்களுக்கு பள்ளி பிள்ளைகளுக்கு நாலு கொப்பியை பெஞ்சில் வாங்கி கொடுத்து போட்டு தான் தான் பெரிய ஆகணும் பெரிய ஆள் ஆகணும் என்று நினைக்கிற சில டிக்டாக்ல நடக்கிற 9 தெரியும். இவங்களும் சேர்ந்து தான் இந்த விளையாட்டு நடத்தினது. அங்க இருக்காரு ஒரு ஆள் யாழ்ப்பாண நேற்று பாராளுமன்றத்துல பார்த்தேன், தான் யாழ்ப்பாணம் என்று பிரிச்சு கதைச்சி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான்.
இவன் ஒரு இனவாதத்தை ஏற்படுத்த நினைக்கிறான் அண்ணா.
அந்த வீடியோ என்ன வார்த்தை.
இல்ல இல்ல நான் அவருக்கு பெரிய ஃபேன்ஸ் வந்து எங்கண்ட YIPL யாழ்ப்பாணத்தின் YIPL doctor அர்ஜுனாவை நீங்கள் தப்பா காய்க்க வேண்டாம்.
அது
அவர் சில நேரம் நகைச்சுவைகள் பண்ணுவார், அதெல்லாம் கடந்து போகணும். நான் அவரோட தீவிர ரசிகன் வந்து அவரை ஒரு நகைச்சுவையாளரை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அவர் பிரேமதாசன் கதைக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லி பெருசா ஒன்றும் காய்க்க வேண்டாம். அவர் வந்து ஈழத்துல இருக்கிற மக்களுக்காக வேண்டிய அவர் செயல்படல. புலம்பெயர்ந்த தேசத்துல வாழ்கின்ற மக்கள் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கொண்டு போய் அதை பாராளுமன்றத்துல கதைச்சு புலம்பெயர்ந்த தேசத்துல இருக்கிற மக்கள் இந்த படத்தை இப்ப கிருஷ்ணாக்கு ஒரு ஆதரவு ஒன்று இருக்கு.
இடையில இடையில இந்த பேரை கோபி அண்ணா மாட்டு டாக்டர்.
புலம்பெயர்ந்த எல்லாரும் மைக்க மூட் பண்ணுங்க ஐயா, வந்து தயவு செய்து கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் தான் காய்ப்பேன், அதுக்கான சந்தர்ப்பத்தை தாங்க தயவு செய்து. என்னன்னு சொன்னா டாக்டர் அர்ஜுனா என்பவர் வந்து நான் ஒரு YIPL யாழ்ப்பாணத்தின் YIPL தான் பாக்குறேன் நான். காரணம் என்னன்னு சொன்னா அவர் வந்து சில நேரம் நகைச்சுவைகள் பண்ணுவார், வடிவா சிரிச்சு சிரிச்சு நகைச்சுவை பண்ணுவார், எமோஷன் ஆவார், அப்படி எல்லாம் காய்ச்சி கொண்டிருப்பார். இவரை இயக்குறது முதல் வந்து நீங்கள் ஆரம்ப காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நான் அவரை சாவச்சேரி வைத்தியசாலையில இருந்த ஒவ்வொரு ஒரு காணொலியா போடக்குள்ளேயே வந்து நான் இவரை சொன்னான், இவர் தன்னோட பயணிக்கிற துறைக்கும் தன்னோட பயணிக்கிற தோழர்களுக்கும் அவங்களோட ஊழியர்களுக்கும் எதிராக தான் இவர் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். என்னன்னு சொன்னா ஒரு தொழிலில் இருக்கும்போது நாங்கள் அந்த தொழிலுக்கு நாங்கள் உண்மையிலேயே அது விசுவாசமா இருக்கணும். அவர் தொழிலில் இருக்கும்போது டாக்டர் அர்ஜுனா வந்து தொழிலில் இருக்கும்போது தன் தொழிலுக்கும் விசுவாசமா இருக்கல, அதுக்கு எதிராக தான் செயற்பட்டவர். ஒரு தொழிலில் இருந்து கொண்டு நாங்கள் ராஜினாமா பண்ணிட்டு தான் அதுக்கு எதிராக செயற்படலாம். அந்த தொழிலில் இருந்து கொண்டே தன் தொழிலுக்குள்ள லஞ்சல் ஊழல் குற்றச்சாட்டு என்று சொல்லி நடக்குது என்று சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வாரன், இதுக்குள்ள நிறைய ஊழல் நடக்குது என்று சொல்லி காணொலி காணொலியா விட்டவர். அப்ப மக்கள் வந்து அதுல ஒரு ஓகே இது நடக்கிறது உண்மைதான், இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நிறைய மக்கள் சாவச்சேரி மக்கள் நிறைய டாக்டர் அர்ஜுனாக்கு ஆதரவு தெரிவிச்சு அப்ப இவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலாலேயோ அரசாங்கத்தாலேயோ வந்து இவரை வந்து வெளியில போக சொல்லிட்டாங்க. வந்து இவர் வந்து இப்படி எங்கண்ட அரசாங்கத்துக்கும் எங்கண்ட துறைக்கும் எதிராக செயற்படுறாருன்னு சொல்லி இவரை வெளியில போனது பிறகு மக்கள் இவருக்கு பெரும் ஆதரவா வந்து ஒரு திரண்டு ஒரு வெள்ளமா இல்ல எங்களுக்கு டாக்டர் அர்ஜுனா வேணும், இந்த சாவச்சேரி வைத்தியசாலைக்கு டாக்டர் அர்ஜுனாவை தவிர வேற யாருமே வேண்டாம் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு போராட்டம் பண்ணி கொண்டிருந்தவங்க சாவச்சேரியில வந்து. அப்ப இவர் உடனே வந்து வெளியில வந்து இந்த நாளைக்கு நான் பாராளம் போறேன், பாராளுமன்றம் பைத்து வந்து நான் இதே வைத்தியசாலைக்கு திரும்ப வருவேன், இந்த வைத்தியசாலை இந்த கட்டுப்பாட்டுல இருக்கும் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போனவர் தான் டாக்டர் அர்ஜுனா. அப்ப அந்த இடத்துலயே விளங்கிட்டு ஒரு டாக்டரா இருந்து கொண்டு பாராளுமன்றத்துக்கு எப்படி போற, இவர் என்ன மக்களால தெரிவு செய்யப்பட்ட எம்பியா வந்து அந்த டைம்ல எனக்கு விளங்கல இவர் இதுக்குத்தான் பிளான் போட்டு பாராளுமன்றத்துக்கு போறார் அவர். ஆனா பயங்கர கிளவரும் கூட, நகைச்சுவையா மட்டும் நான் பார்க்கல வந்து பயங்கர அறிவாளியும் கூட. அப்பவே தெரிஞ்சிட்டு நான் எப்படியாவது பாராளுமன்றம் போகணும்னு அன்றைக்கே அவர் சொல்லிட்டார் வந்து. அப்ப நாங்கள் யோசிச்சு நாங்க என்ன அவர் ஒரு டாக்டர் எப்படி இவர் பாராளுமன்றத்துக்கு போவாருன்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு தான் விளங்குது வந்து அன்றைக்கே அவர் பிளான் பண்ணிட்டார் நான் பாராளுமன்றத்துக்கு போறேன்னு சொல்லி. அப்ப இவர் போயிட்டு வந்து பாராளுமன்றம் போகல, ஒரு சிங்கள மீடியா வந்து அவரை வந்து பேட்டி காணுது. அந்த இடத்துல சிங்களத்துல அவன் கேட்கிறான் வந்து ඔයාගේ තාත්තා කොටියාගේ පළවෙනියාගේ දෙවනි එක්කෙනෙක් නේ சொல்லி. அப்ப உங்களோட அப்பா வந்து டைகர்ஸ்ல வந்து புலனாய்வு துறையில இருந்த போலீஸ் பிரிவுல இருந்து முதலாவது நடேசனுக்கு அடுத்தது உங்களோட அப்பா தானே என்று கேட்டு. அப்ப இவர் சொல்றார் வந்து இல்ல இல்ல அப்படி நீங்கள் பிள்ளையா சித்தரிக்க வேண்டாம், எங்கண்ட அப்பாவோ ஒரு பயங்கரவாத இதுக்குள்ளேயோ ஒரு விடுதலை புலிகளுக்குள்ளே இருந்தேன்னு சொல்லி நீங்கள் எங்களோட அப்பாவை சித்தரிக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த ஊடகத்துறை சிங்கள ஊடகத்துறைக்கு அவர் சொல்றாரு வந்து. இது காணொலியா இருக்கு, நான் கட்டுக்கதை ஒண்ணுங்க கேட்கல, நீங்க போய் பாருங்க, சிங்களம் தெரிஞ்சாக்கள் போய் பாருங்க, வந்து காணொலியா இருக்குது வந்து. அப்ப அவர் சொல்லும் போது அப்ப அவன் கேட்கிறான் உங்களோட அப்பா யாருன்னு சொல்லி. என் அப்பா வந்து கொழும்புல ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தவர், அவருக்கு கன லாங்குவேஜ் தெரியும், ஜெர்மன்ல இருந்தவர், பஸ் டிரைவரா இருந்தவர், நிறைய நிறைய பிசினஸ் செஞ்சவர். அப்ப பிறகு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வன்னிக்குள்ள இருக்கும்போது ஒரு மொழிபெயர்ப்பாளராக தான் அந்த பொலித்துறையில இருந்ததுன்னு சொல்லி, சிங்களம் தெரியும், பல லாங்குவேஜ் தெரியும், ஒரு மொழிபெயர்ப்பாளர் தான் சாப்பாடுறதுக்கு குடிக்கிறதுக்கு வசதி இல்லாம அந்த காவல்துறையில ஒரு அப்பா மொழிபெயர்ப்பாளராக தான் இருந்தவர் என்று சொல்லி ஒரு சிங்கள ஊடகத்துக்கு கொடுக்குறாரு ஒரு தகவல். அதுக்கு பிறகு ஒரு தமிழ் பிள்ளை கேட்குது, உங்களோட அப்பா யார், நீங்க அந்த புலம்பெயர்ந்த அந்த விடுதலை புலிகள்ல நடேசனுக்கு அடுத்த ஒரு போலீஸ் அதிகாரா இருந்தவரா அப்படின்னு சொல்லும் போது அந்த பிள்ளைக்கு சொல்றார், எங்களோட அப்பா வந்து ரெண்டாவதா பொறுப்புல இருந்தவர் வந்து விடுதலை புலிகள் போலீஸ் அதிகாரத்துல வந்து ரெண்டாவதா இருந்தவர், நடேசனுக்கு அது அடுத்ததா இருந்தவர், தேசிய தலைவர் தன் அப்பாட்டே ஒரு பொறுப்பை கொடுத்தவர் என்னன்னு சொன்னா ஒரு விடுதலை புலிகள்ல இருந்த ஒரு தளபதி வந்து ஏதோ ஒரு குற்றம் செய்தது வந்து அந்த குற்றத்தை நான் சொல்லல, நீங்க போனீங்கன்னா அந்த குற்றம் அவர் தெளிவா சொல்றார் வந்து ஒரு பிள்ளையான குற்றத்தை ஒன்று சொல்றார் வந்து அந்த குற்றத்தை நான் என் வாயால சொல்லல, அப்படி ஒரு குற்றம் செஞ்சவர் தேசிய தலைவரால வந்து உத்தரவு கொடுத்து அதை எந்த அப்பா தான் செஞ்சோம். அப்ப அந்த இடத்துல பார்த்தேன் இவர் என்ன சிங்கள மீடியாவுக்கு ஒரு கருத்தை சொல்றார், தமிழ் மீடியாவுக்கு ஒரு கருத்தை சொல்றார். அப்ப இவர் வந்து ஒரு நேர்மையான ஒரு ஆளா இருக்க மாட்டாருன்னு சொல்லி நான் அந்த இடத்துலயே நான் பல இடங்கள்ல டிக்டாக் வலைத்தளங்கள்ல நிறைய இடங்கள்ல நான் விவாதிச்சேன்.
பிறகு வந்து எந்த பிள்ளைய பார்த்தாலும் எனக்கு வந்து கல்யாணம் பட்ட தோணுது, கருத்த பிள்ளையா இருந்தா கோடிக்கணக்கில் வந்து காசை வாங்கிட்டு கல்யாணம் கட்டியிருக்கலாம் அப்படி இப்படின்னு நகைச்சுவை எல்லாம் பண்ண வலிக்கிட்டாரு. எனக்கு நகைச்சுவையா தான் பட்டது. பொம்பளை பிள்ளைகளுக்கு கருத்து எங்கட இனம் வந்து கருப்பு, அந்த கருத்த இனம் அவர் ஒரு இனத்துவேசமும் அந்த இடத்துல வேணா. அப்ப நான் வந்து அதெல்லாம் பெருசா படுக்கல, பெருசா எடுக்கல. இவர் ஒரு நகைச்சுவையா தான் அந்த காலகட்டங்கள்ல பார்த்து நான். பிறகு வந்து இவர் வன்னி தமிழன்ல என்ன வன்னி மைந்தனோ வன்னி மைந்தன் என்ற தளத்துல வந்து ஏறி கதைப்பார். பிறகு அவங்களுக்குள்ள பிரச்சனை பட்டு இப்ப அவங்க தளம் ஒன்று போட்டு இயக்குறாங்க. வன்னி தமிழன்ட இதுல வரக்குள்ள புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்து நிறைய உதவிகள் போனது, பண உதவி நிறைய உதவிகள் போனது தேர்தல் காலங்கள்ல வந்து. அந்த தேர்தல் காலங்கள்ல வந்து நீங்கள் வாக்கெடுக்கும் போது டாக்டர் அர்ஜுனா வந்து பக்கா பிளான் பண்ணி மக்கள் அந்த சாவச்சேரி மக்களா இருக்கலாம், அந்த ஏரியாவில் வாக்காளர்களுக்கெல்லாம் வந்து அந்த ஓட்டிங் லிஸ்ட்ல வந்து ஓகே இந்த ஊசி சின்னம் இந்த டாக்டர் அர்ஜுனா இதுக்கு நீங்கள் புள்ளடி விடணும். வடிவ ஒவ்வொரு வீட்டா போய் அவ்வளவு இந்த வாக்கு செலுத்தும் போது செல்லாத வாக்குன்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஒரு கட்சிக்கு போக்குல வந்து ஒரு செல்லுபடியான வாக்கு செல்லாத வாக்குன்னு இருக்கும். டாக்டர் அர்ஜுனாக்கு விழுந்த வாக்கு ஒன்றுமே செல்லாத வாக்கெல்லாம் ஆகலை. ஏன்னு சொன்னா அவ்வளவு பக்கா பிளான் பண்ணி மணி கொடுத்து இந்தியாவில் எப்படி லஞ்சம் கொடுத்து செஞ்சதோ அதே மாதிரி லஞ்சம் கொடுத்து தான் இவர் வந்தவர். வந்து மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து வீடு வீடா போய் குறிப்பிட்டு டாக்டர் அர்ஜுனா ஊசிக்கு போடுங்க குத்துங்கன்னு சொல்லி அப்படித்தான் இவர் தெரிவானவர் வந்து தெரிவாய் இப்ப பாராளுமன்றத்துக்கு போய் இப்ப இவர் தமையன் தான் சுரேஷ், பிரான்ஸ்ல இருக்கிற சுரேஷ் வந்து ஒரு தளம் ஒன்று வச்சு இயங்குறார் வந்து டிக்டாக்லையும் வச்சு இயக்குறார் வந்து. அந்த தளத்துல வந்து இவர் கிழமைக்கு ஒருக்காக நேரம் கிடைக்கிறனால வருவார் வந்து. இந்த தளத்துல வந்து அவ்வளவு போற நாங்கள் இப்ப புலம்பெயர்ந்த தேசத்துல இருக்கிற மக்கள் தான் இந்த டிக்டாக் வலைத்தளங்கள்ல போறது. அவ்வளவு பேரையும் வந்து எடுக்கிறாங்க, கதைக்கிறாங்க. அந்த கருத்துக்களை உள்வாங்கி அப்படியோ டாக்டர் அர்ஜுனாக்கு போகுது. புலம்பெயர்ந்த தேசத்துல இருக்கிற உறவுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நீ வந்து கதைக்கோடும் பாராளுமன்றத்துல. ஈழத்துல இருக்கிற தமிழ் மக்களோ வடக்கு கிழக்குல இருக்கிற தமிழ் மக்களோ அதை மறந்துரு, அதுக்கு முனக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்களுக்கு நாங்கள் காசு அனுப்பி.